அஜய் ஐயா, கண்டிப்பா உன் அத்தை அத்தை பிள்ளைங்க இருப்பாங்களா? இருக்கிறதுக்கான எந்த தடையுமே இல்லையா. சத்தங்கித்த பிள்ளைய சத்த சுசிலா சத்தம் ஒண்ணுமே இல்லையே. வீடு என்னமோ வெறிச்சோடி போய் கிடக்கு. நம்ம வந்திருக்கிறது அவங்க வீடு தானா? ஆனா அங்கன கேட்டப்ப சொன்னாங்க, கரெக்டா நீங்க அங்கதான் போறீங்க, அந்த வீடு தான் போங்க அப்படின்னாக. நாமளும் சரின்னு சொல்லி வந்தோம். இந்த வீடு தானா? எனக்கு சரியா தெரியலையா. இருங்க தாத்தா, நினைச்சு நினைச்சு உங்க உடம்பு வீணா போயிடும் போல. எனக்கு பயமா இருக்கு உங்களை நினைச்சா. ரொம்ப வர வழி பூரா அழுதுட்டே வர்றீங்க. உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம போச்சுன்னா என்ன தாத்தா பண்றது? விடுங்க தாத்தா, நான் கூப்பிடுறேன். அத்தை கண்டிப்பா இங்கதான் இருக்கும். அத்தை எங்கேயும் போயிருக்காது, கவலைப்படாதீங்க தாத்தா. ஏதோ வெறுத்து போய் இங்கதான் வந்துருச்சு போல. இல்லையா நீ சொல்ற, ஆனா உள்ளுக்குள்ள எனக்கு ரொம்ப பயமா இருக்கியா. என்னாச்சோ ஏதாச்சோ ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப பயமா இருக்கு எனக்கு. அதுக்கு தான் யோசிச்சுட்டு உன்கிட்ட நான் கேக்குறது. இருங்க கூப்பிட்டு கேட்போம். வீட்டுல யாரும் இல்லையா? யார் வீட்டுல இருக்குது? சுசீலா அத்தை? ஏம்மா சுபி, சுபி எங்க இருக்கீங்க? எம்மாடி தாத்தா வந்திருக்குண்டா.
யார் நீங்க? சோபி சுபியா? சோபி சுபினா ஆமா, அம்மாவோட அத்தை பசங்க.
அம்மோட அத்தை பசங்களா? அம்முனா யாருமா? ஆமா சுசீலா பொண்ணுங்க தான் நான் சோபி சுபின்றேன். சுசீலா சுசீலா பொண்ணுங்க இங்க தானம்மா இருக்காங்க உள்ள.
சுசிலாவா? அவங்கெல்லாம் ரொம்ப நாளாச்சு வீட்டை விட்டு போய், இப்போ கேட்டுட்டு இருக்கீங்க? சுசிலா வந்து ஆ ஆமாம், பிரியாவோட நாத்தனாரு. ஏங்க அவங்க இங்கே தான் இருந்தாங்க, ஆனால் இப்போ இல்லை. கடன்காரங்களா? கடன் கேட்டு வந்திருக்கீங்களா? ஏன்னா அவங்களுக்கு அதிகமான இப்போ கடன்காரனு இருக்காங்க. ஆனால் அவ்வளோ நகை எல்லாமே இழந்துட்டாங்களே, இன்னமும் நீங்கள் கடன்காரங்க வர்றீங்க. ஆனால் எல்லா கடனும் அவங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சே. ஏங்க பாவங்க அவங்க.
என்னம்மா சொல்ற? சுசீலா பிள்ளைங்க இங்க இல்லையா? அட கடவுளே, நான் இங்க தானே இருப்பாங்கன்னு நினைச்சு வந்தேன். கடைசியில நீ என்னடானா குண்டை தூக்கி போடுற தலையில இங்க இல்லைன்னு. ஏமா ஏமா இப்படி சொல்ற? எனக்கு ரொம்ப மனசே கஷ்டமா இருக்குமா. ஏம்மா கொஞ்சம் நல்லா பாரேன், அவங்க இன்னைக்கு தான் வந்திருக்காங்க இங்க. நல்லா தேடி பாருமா. நீ எங்கேயும் வீட்டை விட்டு வெளியில போயிட்டியா? அவங்க வந்திருக்கிறது கூட உனக்கு தெரியாம இருக்கலாம். வீட்டுக்குள்ள சுத்தி முத்தி நல்லா பார்த்துட்டு வந்து சொல்லுமா. அவங்க கண்டிப்பா இங்க இருக்கு, அவங்க இருப்பாங்கம்மா. நீ போய் நல்லா விசாரி போ. போய் யாருக்கிட்டையும் வீட்டுக்குள்ள விசாரிச்சுட்டு வந்து பிறவு என்கிட்ட சொல்லுமா. எனக்கு நீ இல்லைன்னோடனே உசுரே பக்குன்னு போன மாதிரி இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
நிஜமாக தாங்க ஐயா சொல்கிறேன். நீங்கள் என்ன வேணும் உங்களுக்கு சோபி சுபிக்கு? உங்களை யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவங்க நிஜமா இங்கே இல்லை, அவங்க ரொம்ப நாள் ஆச்சு போய். அவங்க கூட அவங்க நாத்தனார் வீட்டுக்கு போயிட்டு தான் சொன்னாங்களே. அங்கே போய் வேணா பாருங்க, அங்கே கண்டிப்பாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போய் தேடி பாருங்களேன்.
ஏம்மா சுசீலா என்னோட மருமகமா. அந்த பிள்ளை என் மருமக தான்.
பிள்ளைங்க என் மக வீட்டில் தான் இருந்தாங்க. அதான் நாத்தனார் நீயே, அந்த பையன்தான் இவன். என் மக வீட்டில் தாம்மா அவங்க இருந்தாங்க. நாங்களும் என் மக வீட்டில் தான் இருக்கோம். நல்லா தான் இருந்தாங்க. இன்னைக்கு காலையில பிள்ளைங்களை கூட்டிட்டு சுசீலா எங்க போச்சுன்னே தெரியலம்மா. அதனால சுசீலாவை காணும். அதாம்மா தேடி வந்தேன்.
அப்படியா? நீங்க அங்கதான் இருந்தீங்களா? அவங்கள காணுமா? என்னன்னு தெரியலையே எங்க போனாங்கன்னு. ஆனா இங்க யாரும் வரல. இருங்க, எதுக்கும் பிரியாவை கூப்பிட்டு கேட்டு பார்க்குறேன். பிரியாவுக்கு நான் பிரியாவுக்கு நாத்தனார் தானே வேணும்.
போய் கூப்பிடுமா, இங்க கூட்டிட்டு வாமா, கொஞ்சம் விசாரிப்போம், அந்த பொண்ணுக்கு தெரியுதான்னு பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் இருங்க.
அஜய், என்னையா பிள்ளைங்க உங்க அத்தை இங்கேயும் இல்லையா, அப்புறம் எங்க தான் போயிருப்பாங்க? எனக்கு நினைச்சாலே பாதி உசுறு பக்குன்னு போகணும்னு போல இருக்குது. கடவுளே, பிள்ளைங்க எங்கேயும் போயிருக்க கூடாது. எனக்கு உசுரே போற மாதிரி இருக்கியா. பிள்ளைங்களை நான் பார்த்தாகணும். என்னாச்சு ஏதாச்சுன்னு நினைச்சாவே ரொம்ப கஷ்டமா இருக்கியா. அஜய், அஜய் ஐயா, கஷ்டமா தான் தாத்தா இருக்கு. அழாதீங்க, அவங்களும் வரட்டும், கேட்போம். ஐயோ ஐயோ, நாங்க இருக்கமே உறுதுணையா, நானும் மாமியாவும் நானும் அத்தையும் உறுதியா தானே இருந்தோம்மா. சுசீலா, ஏமா நீ போன? பிள்ளைங்களை வச்சுட்டு எங்க கஷ்டப்படுவ சொல்லு, எங்கம்மா கஷ்டப்படுவ நீ?
யாரு?
அம்மா பிரியாவாணி.
ஆமா.
ஏம்மா நான் யாருன்னு இல்லை, சுசீலா இருக்குல்ல உன் நாத்தனாரு, அவங்க மாமனார் தாம்மா வந்திருக்கேன். மக வீட்டில் தானே அங்கே இருந்தாங்க. ஆனா காணும்மா, எங்கே போனாங்கன்னு தெரியல. பிள்ளைகளை கூட்டிட்டு சுசீலா எங்கேயோ போயிருச்சு. துணிமணி எல்லாத்தையும் பையில அள்ளி போட்டுக்கிட்டு எங்கே போனாங்க என்னன்னு தெரியல. அதான் ஒருவேளை இங்கே எதுவும் வந்திருப்பாங்களோ அப்படின்ட்டு தாம்மா கேட்டு வந்தேன்.
என்ன சொல்றீங்க? இங்கெல்லாம் வரலையே, அவங்க எதுக்கு இங்கே வர போறாங்க? ஏற்கனவே இங்கே இருந்து போயிட்டாங்க மாஸ்தாப்பா வந்து திரும்பி இங்கே வர்றதுக்கு வேலை இல்லை. நீங்கள் வேற எங்கேயாவது தேடி பாருங்க. வேற எங்கேயும் உங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்களா? அங்கெல்லாம் கொஞ்சம் விசாரிச்சு பாருங்களே, தெரியும்.
இல்லைம்மா, அப்படி எங்கேயும் எங்களுக்கு வேற சொந்தம், ரொம்ப உருகுன சொந்தம் எல்லாம் நெருங்கிய சொந்தம்லாம் அந்த அளவுக்கு கிடையாதுமா. எங்க போச்சு என்னன்னே ஒண்ணுமே புரியாம கொஞ்சம் வேதனையா இருக்கே.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க. எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க. வெளியில் ஏதோ டவுனு பக்கம் போனாங்களோ என்னமோ. நல்லா பார்த்தீங்களா?
இன்ன வரைக்குமே காணுமா. இப்ப கூட என் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணேன், இன்னும் வரலங்க, வீட்டில் ஆளே இல்லைங்கன்னு சொல்றான். ஏம்மா சேலையிலேருந்து ட்ரெஸ்ஸுலேருந்து பிள்ளைய கூட்டிட்டு எங்கே போச்சுன்னு தெரியலம்மா.
ஏன் அங்கே எதுவும் உங்கள் பொண்ணு சண்டை போட்டாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஃபங்க்ஷன் வைக்கணும்னா காசு கேட்டுச்சு. என் பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு பிரச்சனை பண்ணியிருக்கு போல. அப்புறம் பார்த்தா அஜய் கூட, இதான் என் பேரன், இவன் கூட நான் காசு கொண்டு போய் கொடுத்துருப்பான் போல. ஆனால் வேணவே வேணான்னு வாங்க மாட்டேன்ருச்சான். ஆனால் அப்புறம் ஏன் இந்த முடிவு எடுத்துச்சுன்னாமா எனக்கு புரியலை.
சரி சரி விடுங்க, கவலைப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது, ஒரு பிரச்சனையும் இருக்காது, கவலைப்படாதீங்க, அதெல்லாம் வந்துருவாங்க. பாவம் பெரிய மனுஷங்க இப்படி ஃபீல் பண்ணுறீங்களே, கவலைப்படாமல் போங்க, அதெல்லாம் வந்துருவாங்க சரிங்களா? ஆனால் இங்கெல்லாம் வரல அவங்க.
என்னம்மா உன்னை நம்பி நாங்க வந்தோம், ஆனா நீங்கேயும் வரலன்னு சொல்லிட்ட. நான் எங்க போய் தேடுவேன்னு தெரியல, கஷ்டமா இருக்கு. தாத்தா போகலாமா? அதான் அவங்க இங்கேயே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே தாத்தா. ஆமையா அஜய், சரி சரி வா போவோம். ஃபீல் பண்ணாதீங்க தாத்தா, ஒன்றும் இல்லை. இல்லையா, ஃபீல் பண்ணாம என்ன பண்றது? சரி சரி வாங்க அக்கா, போயிட்டு வரோம்க்கா.
ஆ சரி போயிட்டு வாங்க.
வர்றோம்மா, ரொம்ப கவலையா இருக்கு.
அப்படியெல்லாம் அவங்க எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, நீங்கள் ஃபீல் பண்ணாமல் போங்க.
ஆ சரிம்மா வரோம். ஆயாஜி வேற எங்கேயும் போய் தேடி பார்ப்போமா? நீங்க தான் தாத்தா சொல்லணும், வேற எங்கேயும் ரிலேட்டிவ் இருக்காங்களா? ரிலேட்டிவ்னா இருக்காங்கய்யா, எதுக்கும் அங்க ஒருக்கா போய் பார்ப்போம், அங்க எது போயிருக்காங்களான்னு. அங்க இருந்துட்டா பரவாயில்ல தான். வாயா ஒரு தடவை தேடி பார்ப்போம். ஓகே தாத்தா வாங்க.
எங்கே போச்சுன்னு தெரியல பாவம். நான் வேற காலையில் பிடிச்சி என்ன என் பொண்ணுக்கு பர்த்டேக்கு கூட உங்களுக்கு உங்களால் விஷ் பண்ண முடியுதா முடியாதா அப்படின்னு திட்டிவிட்டேன். இது எங்கே போச்சுன்னு தெரியலடி சுந்தரி. இது வேற. ஏ இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஐம்பதாயிரம் பணம் கேட்குறாங்கன்னு சொல்கிற, இந்த கிழமை காலத்தில் இவ்வளோ பெரிய செயின் இருக்குது, அது என்ன ரெண்டு வேலை தாண்டி இருக்குமா? ஏன் அதை கொடுத்தா பாவம் இல்லையா? மருமக பொழைச்சி போட்டும் வச்சிருக்கட்டும்னு கொடுக்கலாம்ல, அதை கொடுக்க மாட்டாரா அவரு? அப்பா இப்போவும் காணும்னு சொல்லி மட்டும் அழுதுட்டு தெரியுறாரு. ஆ என்னதான் இருந்தாலும் அதெல்லாமா கொடுப்பாங்க. நீ விடு சுந்தரி, ஆயிரம் தான் யாரா இருந்தாலும் அதெல்லாம் நகையெல்லாம் கழட்டி கொடுக்க மாட்டாங்க. அது எப்படி கொடுப்பாங்க? சும்மா ஐயோ அம்மா காணும் அப்படின்னு தேடுறதுதான், மற்றபடி நகையெல்லாமா கழட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க உனக்கு. ஓ அப்படி சொல்றியோ? தம்பிக்காருக்கு இன்னும் தெரியாத விஷயம், தம்பிக்காருக்கு தெரிஞ்சான்னு வையேன் அவ்வளோதான். அது வேறயா? இன்னைக்கு அப்போ ஒரு பெரிய பஞ்சாயத்து நம்ம வீட்டில் இருக்குன்னு சொல்லு, கரெக்டா? கண்டிப்பாக இருக்கு. ஏம்மா ஏரியா கரெக்டாக தானே வந்திருக்கோம், இல்லை தப்பாக எதுவும் மாற்றி வந்திருக்கோம்மா? உனக்கு கரெக்டாக ஞாபகம் இருக்கா? அவங்க வீட்டுக்கிட்ட தான் நிற்கிறோம்மா. நல்லாவே ஞாபகம் இருக்குடி, கரெக்டாக அவங்க வீட்டுக்கிட்ட தான் நம்ம நிற்கிறோம், எங்கேயும் போகலை, அவங்க வீடு தான் இது அப்படிங்கிற. சரி சரி அம்மா, யார்கிட்டயாவது கேட்டு தான் பாரேன், டவுட்டாலாம் இருக்கு. யார்கிட்ட கேட்குறது? ரோட்டில் ஒரு ஒத்த மனசில் காணும், எல்லாம் வீட்டுக்குள்ளே இருப்பா போல, யாருக்கிட்ட நம்ம கேட்போம்? அம்மா இந்த வீடு தான்ற, இந்த வீடு ஏதோ பூட்டி கிடக்குது, எப்படி இந்த வீடுன்னு சொல்கிற? ஆளே இல்லாத வீடு மாதிரி இருக்கு, எப்படி நம்ம அந்த வீட்டை நம்பி வந்துட்டோம்? பேசாம அங்கேயே இருந்திருக்கலாமோ? நம்ம பாட்டுக்கு அங்கேயே தானமா இருந்தோம், ஏமா இங்கே வந்தோம்? இரு சோபி, அம்மாவே பல குழப்பத்தில் நின்றுட்டு இருக்கேன், நீ வேற அதையும் இதையும் சொல்லி குழப்பி விடாதடி, ஒரு நிமிஷம் இரு யோசிப்போம். இல்லைம்மா கொஞ்சம் நம்ம எதுக்கு அடுத்தவங்க வீட்டு முன்னாடி நிற்கணும்? தெரிஞ்சவங்க நல்லா நம்பிக்கையாக தெரிஞ்சா நம்ம பாட்டுக்கு எவ்வளோ நேரம் வேணாலும் இங்கே நின்றுட்டு இருக்கலாம், அதுக்கு தான் சொல்கிறேன். எனக்கு தெரியும், இரு யாராவது வந்தால் எதுக்கும் கேட்போம். ஆ சரி.
பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய்.
அம்மா பஞ்சு மிட்டாய்மா, எம்மா ப்ளீஸ்மா, எம்மா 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 வாங்கிட்டாமா பஞ்சு மிட்டாய்மா எம்மா.
ஏம்மா ப்ளீஸ், நான் வாங்கிட்டாயே. ஷோ, எந்த நேரத்தில் என்ன வரதுன்னே தெரியல. இந்த நேரத்தில் இருந்தாலும் வரணும். ஆரம்பிச்சிட்டா. கொஞ்சம் அமைதியாக இருந்தா, அது வேணும் இது வேணும் அங்கே எங்கன்னு கேட்டுட்டு இருந்தா, கடைசியில் இப்போ ஆரம்பிச்சிட்டா பஞ்சு மிட்டாய் வேணும்னு. மா வாங்காத. சுபி, என்ன சொல்லியிருக்கேன் அக்கா உன்கிட்ட? எதுவும் அம்மா டார்ச்சர் பண்ணாதன்னு சொல்லியிருக்கேன்ல சுபி, அப்புறம் ஏன் சுபி திரும்ப திரும்ப நீ கேட்டுட்டு இருப்ப? உனக்கு என்ன? முன்னாடியெல்லாம் அம்மா எது கேட்டாலும் வாங்கி தானே தருவாங்க எப்பவுமே. அது அதனால தான் நானே கேட்குறேன் அம்மா வாங்கி தருவாங்க அப்படின்னு. நீ எதுக்கு வேணாம் வேணான்றா? ஏய் சின்ன பிள்ளைன்னா சின்ன பிள்ளைத்தனமா இருந்துக்கோ சரியா? எதுக்கு எடுத்தாலும் உனக்கு என்ன உனக்கு என்னன்னு ஏந்திட்டே கேட்டுட்டு இருக்காத. ஆ புரிஞ்சு நடந்துக்கோடி, அரைஞ்சிருவேன் அரைஞ்சு. மா பாருமா, நான் ஏதாவது கேட்காதடி வாங்காதடின்னா உனக்கு என்ன உனக்கு என்னன்னு வாய் அடிக்கிறா. அண்ணே போங்க, வாங்கல நாங்க.
ஏன் அந்த பிள்ளை கேட்குது வாங்கி கொடுத்தா என்ன பஞ்சு மிட்டாய்? ஏம்மா ஒன்று பதினஞ்சு ரூபா தான் வாங்கி கொடுங்க.
அண்ணே வாங்கலன்னா போங்கண்ணே. அதை விட்டுட்டு ஒன்று பதினஞ்சு வாங்கி கொடுங்க அந்த பிள்ளை கேட்குது. இதெல்லாம் உங்ககிட்ட யாராவது கேட்டோமா? ப்ளீஸ் தயவு செஞ்சு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். ஏமா இவங்க வீட்டு முன்னாடி நிக்கிறீங்களே, நீங்க யாரு? ஏமா பஞ்சு மிட்டாய்க்காரங்க போக போறாங்கம்மா. மாமா ஒண்ணு வாங்கி கொடு. அண்ணே நில்லுங்கண்ணே, எங்க அம்மா வாங்கி தரோம். சுபி அடிச்சு போட்டுருவேண்டி. தம்பி நீ போப்பா, நாங்க வாங்க. அந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தா என்னம்மா நீ? ஒன்றும் இல்லை பாட்டி. பாட்டி நான் ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். இந்த வீட்டில் ஆள் இல்லையா? ராகவேந்திரன்னு அவங்க அவங்களா ரெண்டு மூணு நாளாச்சு ஊருக்கு போய் வந்துருவாங்க. ஆனா எப்போ வருவாங்கன்னு தெரியலம்மா. என்ன சொல்றீங்க? எப்போ வருவாங்கன்னு தெரியாதா? தெரியலையே, ஆனா வந்துருவாங்க. ஐயோ இவங்கள நம்பி வந்தோம், என்ன இப்படி? பஞ்சு மிட்டாய் போறோம். ஏனே போங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியாதானே? அதை விட்டுட்டு சும்மா நின்னுட்டே இருக்கீங்க. நாங்க தான் வாங்கல வாங்கலன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, ஏனே இப்படி எல்லாம் பண்றீங்க? போனாதான் என்ன நீங்க?
அந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுப்பீங்கன்னு தான் நின்றுட்டு இருக்கேன். நீங்க வாங்கி கொடுக்குற மாதிரியெல்லாம் தெரியல போல. என்னமோ பண்ணுங்க, நான் போறேன்.
என்ன பாப்பா பஞ்சு மிட்டாய் வேணுமா? ஆமா பாட்டி. பாட்டி வேண்டாம். இருமா, பதினஞ்சு ரூபா தானே வாங்கி கொடுத்தா என்ன? தம்பி ஒரு பஞ்சு மிட்டாய் கொடு, இந்த பாப்பாட்ட கொடுப்போம்.
ஆ தாரேன்.
எவ்வளோப்பா?
பதினஞ்சு ரூபா.
ஆ ஏன் பத்து ரூபா போட மாட்டியே?
எப்போ விற்கிற வேலை தானே, உனக்காண்டி என்ன குறைக்க முடியுமா பாட்டி? அவ்வளோதான்.
இந்தம்மா வாங்கிக்கோ. பாட்டி சும்மானே இருக்க மாட்டீங்களா? ஏன் பாட்டி இப்படிலாம் பண்றீங்க? நாங்க உங்கள்கிட்ட வாங்கி தர சொன்னோமா? எங்ககிட்ட காசே இல்லை, ஏன் தேவையில்லாத பண்றீங்க? நான் வேணாம் வேணாம் அந்த பையனை போக சொல்லிட்டு தானே இருந்தோம் அந்த அண்ணாவை. நீங்க எதுக்கு சும்மா வாங்கி தந்துட்டு இருக்கீங்க? தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதீங்க பாட்டி, சொல்லிட்டேன். கொடுத்துருங்க, எங்களுக்கு வேணாம். சுபி வாங்கணும்னா உன் கையை உடைச்சிருவேண்டி. அம்மா அவளை திட்டுமா, அவ பண்றதெல்லாம் நல்லாவா இருக்கு? என்னம்மா பார்த்துட்டே நிக்கிற? பாட்டி கொடுத்துருங்கன்னா கொடுத்துருங்க. ஏன் பாட்டி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்க உங்ககிட்ட கேட்டோமா? அண்ணே வேணா வேணா போங்கன்னா போகவே மாட்டீங்களா? இப்ப பாருங்க அந்த பாட்டி வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. சுபி பாட்டிட்ட வாங்கு, நீ அவ்வளோதான். என்ன சின்ன பிள்ளை இவ்வளவு சத்தம் போடுத? இதெல்லாம் உன் பிள்ளை இல்லாம? சோபி இரு சத்த.